அலைக்கற்றை ஏலம் விடப்படவில்லை என என்னை எள்ளி நகையாடிய கோமாளிகள் எங்கே? ஆ. ராசா கேள்வி. செயற்கைக்கோள் இணைய சேவைகளுக்கு ஸ்பெக்ட்ரம் வழங்குவதற்கான உரிம அணுகுமுறையை இந்தியா முன்மொழிந்துள்ளது. ஏலம் எடுப்பதிலிருந்து நிறுவனங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இது எலான் மஸ்கிற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். தொலைத்தொடர்பு துறைக்கான புதிய வரைவு மசோதாவில் இந்த முன்மொழிவு சேர்க்கப்பட்டுள்ளது. இது 138 ஆண்டுகள் பழமையான இந்திய தந்தி சட்டத்தை மாற்ற முயல்கிறது. இந்த மசோதா திங்கட்கிழமை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து எலான் மஸ்கிற்கு வெற்றியில் ஏலமின்றி செயற்கைக்கோள் இணைய அலைக்கற்றைகளை இந்தியா ஒதுக்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ட்விட்டரில் கருத்து தெரிவித்துள்ள ஆ. ராசா, அலைக்கற்றை ஏலம் விடப்படவில்லை என்று என்னை எள்ளி நகையாடிய கோமாளிகள் இப்போது என்ன செய்கிறார்கள் என்று இந்த தேசம் பேசட்டும். எலும்பு துண்டுகளுக்கு இரையாகாத ஊடகங்கள் இருந்தால் இப்போதாவது ஏசட்டும் என்று கூறியுள்ளார்.